அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சரியானபடி முடிவெடுத்து துலாம் மாதிரி இவங்க தெளிவாக பேசுவாங்க. அதனால் இங்கே சனி உச்சம் பெறக்கூடிய இடம்.
கடன்ல இருக்கக்கூடிய நபர்கள் கடன்ல இருந்து வெளிவரணும் அப்படின்னா என்ன மாதிரி முயற்சிகள் எடுப்பது சிறப்பு?
இந்த காலகட்டம் நீங்கள் நிறைய சம்பாதிக்க வேண்டிய காலகட்டம். போன 5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இப்போ உங்களுக்கு விடுதலை காலம் நல்லா இருக்கு. கோஹெட். நீரினால், நெருப்பினால், இயற்கை அழிவுகளால் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதுவும் குரோதி வருஷம்.
அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வீக ஜோதிடர் AR Balakrishna Reddy அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. என் அன்பு வணக்கங்கள். சொல்லுமா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் மேம்.
ரொம்ப சிறப்பு சார். சார், சனி பயிற்சி பலாபலன் ரொம்ப அழகா எல்லா ராசிக்கும் தெளிவா சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு?
உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருவான், மன நிம்மதியை கொடுத்துருவான். ஆனாலும் கெடுத்துருவானோன்னு ஒரு பயம். அதுக்காக தான் முடவன் ரொம்ப நிதானமாக ஒரு வீட்டில் இருந்து போய் 2.5 வருஷம் கடந்து போகிறது. சார் ஒரு வருஷம் இருந்தால் ஓடி போயிடும் சார், 2.5 வருஷம் சார் நான் என்ன பண்ணுவேன்? தொழிலையும் கெடுத்து, வருமானத்தையும் கெடுத்து, ஆரோக்கியத்தை கெடுத்துட்டானா இந்த மனோபயம். அதனால தான் 7.5 சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிலாம் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள்லாம் ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான் பலன் சொல்லுவாங்க. ஆனால் இவர் மட்டும் ராசிக்கு முன்னாடி 2.5 வருஷம், ராசியில் 2.5 வருஷம், ராசிக்கு பின்னாடி 2.5 வருஷம், 7.5 வருஷம் பலன்களை கொடுக்கக்கூடியது. இன்னொரு ரகசியம் எந்த ஜோதிடரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு மனிதன் ஒரு 60 வருஷம் வாழறான்னு வச்சுங்க, அதில் 30 வருஷம் சனீஸ்வரருடைய தாக்கம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, 19 வருஷம் சனி மகாதிசை, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அந்த பேர் வகை வகையாக சொல்லுவாங்க. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று எல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பாருங்களேன், 30 வருஷம். அதுக்காக தான் 30 வருஷம் வாழ்ந்தவன் இல்லை, 30 வருஷம் கெட்டவன் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டு நமக்கு 5 கிரகங்கள் மீன ராசியில் இருக்கும்போது சனி மாறுகிறார். அப்போ நீரினால், நெருப்பினால், இயற்கை அழிவுகளால் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதுவும் குரோதி வருஷம், விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் வருடம் மாறுற வரைக்கும் பிரச்சனைகளை இருக்கத்தான் செய்யும். இயற்கை அழிவுகள் இருக்கும், போர் பதட்டம் இருக்கும்.
அதே மாதிரி மழையினாலும் வறட்சியினாலும் பிரச்சனைகள் இருக்கும். அதுலேயும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2026 எலெக்ஷன் 25 கூட்டணிகள் பிரச்சனை, புதிய முகங்கள் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆக மொத்தம் இந்த வருஷம் எல்லாமே இடமாற்றங்கள் ஏற்படும், கூட்டணி காட்சிகள் மாறும், நம்பிக்கை துரோகங்கள் வரும். இது எல்லாம் வாழ்க்கையில் ஒரு படிப்பினையாக இருக்கும். 30 வருடங்களுக்கு பிறகு சனீஸ்வரர் குருவோட வீட்டுக்கு போக போறார். அந்த குருவோட வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவர் சனிப்பெயர்ச்சி ஆகும்போது ராகுவோடு கூட இருக்கார். ஆகவே இந்த காலகட்டங்களை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கவனமாக இருந்தால் வெற்றி கொள்ளலாம். ஒன்றே ஒன்று அவங்களை கடைசியில் சொல்கிறேன், யார் எப்படி இருந்தால் நமக்கு என்னங்க கவலை இல்லை. என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தோட இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தில் அவர் நன்மை தருவாரா, வெற்றி தருவாரா, அப்படி பிரச்சனை கொடுப்பாருன்னா என்ன தானங்கள் என்ன தர்மங்கள் செஞ்சு என் மூதாதையர்கள்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, நாமளும் அந்த கோவிலுக்கு போவோம், நாமும் தானம் செய்வோம், தர்மம் செய்வோம், வெற்றி கொள்வோம், சந்தோஷமாக வாழ்வோம்.
துலாம் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு?
அருமையான காலம். கடன்கள் தீரும், உடல் ஆரோக்கியம் வரும், மன நிம்மதி வரும், புதிய வாய்ப்புகள் வீட்டு கதவை தட்டும். அதை முறையாக பயன்படுத்திங்க, கோபத்தை விடுங்க. நீங்கள் இந்த துளாராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா நிறைய நீதிபதிகள், டாக்டர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சரியானபடி முடிவெடுத்து துலாம் மாதிரி இவங்க தெளிவாக பேசுவாங்க. அதனால் இங்கே சனி உச்சம் பெறக்கூடிய இடம், மிக கவனமாக இருக்கணும். பேச்சு சாதுரியமாக இருந்தாலும் திடமாக நிதானமாக முடிவெடுக்கணும். அப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
துலாம் ராசிக்காரர்கள் பொது பலன், பொதுவா இரு நபர்களும் ஆண் பெண் இரு பாலரும் எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமா இருக்கணும்?
உடல் ஆரோக்கியம் வேணும். அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன், நியாயத்தை சொல்கிறேன், தர்மத்தை சொல்கிறேன், அது ஆஃபீஸ் ஆகட்டும், ஊர் ஆகட்டும், தெளிவாகட்டும், நம்ம சொந்தக்காரங்களாகட்டும். சில பேர்லாம் கல்யாணத்துக்கு போவாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க வீட்டு பஞ்சாயத்துலாம் இவங்க பேசி நிற்பாங்க. அதெல்லாம் தேவையில்லாத வேலை. உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள். இந்த காலகட்டம் நீங்கள் நிறைய சம்பாதிக்க வேண்டிய காலகட்டம். போன 5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இப்போ உங்களுக்கு விடுதலை காலம் நல்லாயிருக்கு. கோஹெட்.
பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்கன்னா என்ன மாதிரி பிஸ்னஸ்ல இவங்க ரொம்ப நல்லா சஸ்டைட் ஆவாங்க?
தாராளமாக பண்ணலாம். இவங்க தொழில் ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே இருக்கிற தொழிலை பார்க்குறது இருந்தால் பார்க்கலாம். இவங்களுடைய ஜாதகத்தில் என்ன தொழில் பண்ணணும்னு வருதோ அந்த தொழிலை பண்ணுங்கள். அதில் எது லாபம் தரக்கூடிய தொழிலாக அமையுதுங்கிறத உங்கள் ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
கலைத்துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்னும் ரொம்ப சிறந்து விளங்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் சார்?
இந்த ஜாதகத்தில் கலைத்துறை நேயர்கள் வந்து பொதுவாகவே வருஷம் அவார்டு வாங்குவாங்க. அது சின்ன கலைஞராக இருந்தாலும் சரி, பெரிய கலைஞராக இருந்தாலும் சரி, அற்புதமான அவார்டு வாங்கக்கூடிய, வருமானங்களும் வரக்கூடிய, கடன்கள் தீரக்கூடிய காலமாக இருக்கும். வாகனங்கள் வாங்குவாங்க. பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குவாங்க. பழைய வீடு கொடுத்துட்டு புதிய வீடு வாங்குவாங்க. ஃப்ளாட்டை விற்றுட்டு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வாங்குவாங்க. நல்லாயிருக்கும்.
கடன்ல இருக்கக்கூடிய நபர்கள் கடன்ல இருந்து வெளிவரணும் அப்படின்னா என்ன மாதிரி முயற்சிகள் எடுப்பது சிறப்பு?
செலவுகளை குறைச்சிக்கணும். நிறைய வரவுகளுக்கு ஏற்ற மாதிரி சேமிக்க கற்றுக்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் யாராவது பசிக்குதுன்னா எடுத்து கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் குடும்பத்துக்காக கொஞ்சம் சேர்த்து வைக்கணும்.
இவங்க வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம் வந்து இவங்களுக்கு உறுதுணையா இருக்கா?
100% இவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். கொஞ்சம் any salary, any post, any country அப்படின்னு ட்ரை பண்ணாங்கன்னா கிடைக்கும்.
படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல கவனம் தேவை? படிப்பு எப்படி வரும்?
பிரமாதமாக படிப்பாங்க, அருமையாக படிப்பாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சந்திர தரிசனமும் அதே மாதிரி பௌர்ணமி கிரிவலமும் பண்ணால் இவங்களுக்கு மெமரி பவர் கூட நல்லாயிருக்கும்.
பெண்களுக்கு சிறப்பு பலன் என்ன சார்?
உடல் ஆரோக்கியம் பார்க்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் நரம்பு பிரச்சனை இல்லாமல் பார்த்துங்க. இடுப்புக்கு கீழே வலி இல்லாமல் பார்த்துங்க. கால் வலி, மூட்டு வலி இல்லாமல் பார்த்துங்க. முடிஞ்ச வரைக்கும் நவதானியங்களை சாப்பிடுங்க.
இவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன இந்த காலகட்டத்தில்?
இவங்களை பொறுத்த வரைக்கும் பெருமாளை வழிபட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த ஊர் கோவிலாக இருந்தாலும் சரி, எல்லா கோவில்லையும் பெருமாளை வழிபட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரொம்ப அருமையான பதிவா இருந்தது சார். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு ரொம்ப சூப்பரான பதிவா கொடுத்தீங்க. நன்றி.
வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோபவந்த்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருந்ததுன்னா இதை மற்ற துலாம் ராசி நேயர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சாரை நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கும் நேர்ல சந்திக்கலாம். அதே மாதிரி வாஸ்து ரீதியா உங்க இல்லத்துல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இல்ல நீங்க வீடு கட்ட போறீங்க, அதுக்கு வாஸ்து பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். வீடியோல இருக்கிற நம்பரை யூஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில நுங்கம்பாக்கத்துல சாரை நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னாலும் இந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.